நம்மோடு பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் இணைந்திருக்கிறார். சார், தமிழ்நாட்டில் அதிக பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் இருக்கு, தேசிய அளவில் உயர்கல்வி பெறுவோருடைய எண்ணிக்கை தமிழ்நாடு அதிகமாக இருக்கு என்றெல்லாம் பெருமிதமாக சொல்றாங்க. ஆனா இருக்கிற பெரும்பான்மையான அரசு பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் இல்லை, நிதி நிர்வாகத்தில் சிக்கல், நிதி நெருக்கடி, நிர்வாக சிக்கல், காலி பணியிடங்கள், பேராசிரியர் மற்றும் பணியாளர்கள் காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுமே தரத்தை இது பாதிக்கும், உயர்கல்வியை கேள்விக்கு உள்ளாக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
தமிழகத்துல உயர்கல்வி பயிலுபவர்களது எண்ணிக்கை அதிகமாக இருப்பதற்கு காரணங்கள் தனியார் கல்லூரிகள் இங்க அதிகமா இருக்கு. அது வந்து கவர்மெண்டோடைய இவங்க வந்து அதுல பேர் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நிறைய எண்ணிக்கை வருகிறது, ஆனா குவான்டிட்டி நிறைய இருக்கு. குவாலிட்டி என்னன்னு பார்க்கணும். நீங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஆனா இன்ஜினியர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு படிப்பை முடித்து விட்டு அந்த படிப்புக்கான தகுதியோடு வெளிவருவதில்லை என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனையை நம்ம அணுகணும். அதே போல இங்க வந்து இருக்கிற பிரச்சனைகள், இந்த நான்கு ஆண்டுகள் திராவிட மாடல் திமுக பேய் ஆட்சியில இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு எந்த விதமான முயற்சிகளோ கருத்தரங்கங்களோ அல்லது கல்வியினுடைய தர தகுதியை, தராதரத்தை, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, இன்ஸ்ட்ரக்ஷனல் ஃபெசிலிட்டிஸை வளர்த்தெடுப்பதற்கான எந்த விதமான முயற்சிகளோ இவர்கள் செய்யவில்லை. மாறாக ஏற்கனவே வந்து துணைவேந்தர்கள் நியமனத்துல துணைவேந்தர் நியமனங்கள்ல எவ்வளவு ஊழல் நடந்ததுன்றது நமக்கு தெரியும். ஏற்கனவே பல முறை இந்த துணைவேந்தர் பதவிகள் ஏலத்திற்கு விடப்பட்டது அப்படிங்கிறது பல பத்திரிகைகள்ல வந்த செய்தி. இதுதான் இது வந்து இப்போ இப்போ கொஞ்ச நாளா தான் இந்த பிரச்சனை இல்லாம இருக்கு. ஏன்னா நேரடியாக டிரான்ஸ்பரண்ட் முறையில கவர்னர் அவர்கள் அந்த துணைவேந்தர்கள் நியமனத்தை செய்து கொண்டிருந்தார். அதற்கு கூட இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மறுபடியும் ஏலம் விடணுன்ற ஒரே காரணத்திற்காக ஒரு சட்டத்தின் முன் நிலைக்கத்தக்கதல்லாதான ஒரு நிலைக்க நிலைக்க நிலைக்கத்தக்க நிலைக்கத்தக்க வகை இல்லாத இல்லாத வகையில ஒரு சட்டத்தை அவங்க போட்டாங்க. இப்போ அந்த அதுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தடை அளித்திருக்கிறது. இது மாதிரி இவங்க மறுபடி மறுபடி இதை வச்சு பணம் பண்றதற்கான வேலையை தான் இவங்க வந்து செய்யறாங்களே ஒழிய கல்வி தரத்தை அதிகப்படுத்துவதற்கான எந்த விதமான கருத்தரங்கங்களோ எந்த விதமான முன்னெடுப்புகளோ ஆக்கப்பூர்வமான எந்த செயல்பாடுகளோ இந்த நான்கு ஆண்டுகள்ல நடக்கவில்லை என்பதுதான் மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். இது தாண்டி இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கையில உயர்கல்வியை மேம்படுத்துவதற்கான பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கூட இங்க வந்து முன்னெடுப்பதற்கான எந்த முயற்சிகளோ தமிழக அரசின் சார்பாக எடுக்கப்படவில்லை என்பதும் கல்வியாளர்களது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ந- நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களுக்கு நிதியை கொடுக்க வேண்டும். நிறைய பல்கலைக்கழகங்களை கல்லூரிகளை உருவாக்குவது மட்டுமல்ல, அனுமதிப்பது மட்டுமல்ல, ஏற்கனவே இருக்கின்ற பல்கலைக்கழகங்கள் நிதி நெருக்கடியில் இருக்கின்றன, நிதி சிக்கலில் இருக்கின்றன. போதிய ஆசிரியர்கள் இல்லாத நிலையில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை இரண்டாக பிரித்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க இருக்கதாக அண்மையிலே அறிவித்தார்கள். இருக்கிற பல்கலைக்கழகங்களே நிர்வகிக்க முடியாம இன்றைக்கு உயர்கல்வியை தரத்தை கேள்விக்கு உள்ளாக்கி மாணவர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிற சூழல்ல புதிதாக முன்னாள் முதலமைச்சர் பேரில், அந்த கட்சியினுடைய திமுகனுடைய முன்னாள் தலைவர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் இன்றைக்கு தேவையா என்கிற ஒரு கேள்வியும் அது எழுப்பியிருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களுடைய பேராசிரியர்கள் இன்றைக்கு தொடர் போராட்டத்திலே ஈடுபட்டிருக்காங்க தங்களுடைய மாத சம்பளத்திற்காக. இப்படி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டால் அவர்கள் மாணவர்களுக்கு எப்படி நல்ல கல்வியை கற்பிக்க முடியும், எந்த மனநிலையோடு அவர்களுக்கு வகுப்பறைக்கு செல்ல முடியும் என்கிற கேள்வி எழுப்பியிருக்கு. அரசுக்கு இதையே கல்வியாளர்களும் பல்கலைக்கழகத்தினுடைய சங்கங்களுடைய நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இனியாவது பல்கலைக்கழக